இந்த வைஷ்ணவ நம்பியை நீங்க போய் சேவிக்கணும். பக்கத்துல ஒரு ஆசனம் போட்டிருப்பா. அது இப்போ கர்ப்ப கிரகத்துக்கிட்ட விடுறதில்ல, விட்டுட்டா நீங்க போய் பாருங்க, ஒரு சின்ன ஆசனம். எதுக்குன்னா ராமானுஜர் இந்த க்ஷேத்திரத்துக்கு வந்தாராம். வந்த உடனே பெருமாள் கிட்டக்க வான்னாராம். ராமானுஜர் போனாராம். ஏன்பா நான் கிருஷ்ணனாக பிறந்து ராமனாக பிறந்து என்னால எதிர்கட்சியில இருக்கக்கூடிய ஒத்தனை மாத்த முடியல. ராவணன் அப்படியே செத்து போனான், சிசுபாலன் அப்படியே செத்து போனான். நீ பிறந்த உடனே எவ்வளவு பேர் சமாஷீரணம் பண்ணிக்கிறா, ராமானுஜதாசன்கிறா ராமானுஜதாசன்கிறா, எப்படிப்பா நான் பண்ண முடியாததை நீ பண்ணே? ராமானுஜர் நான் பதில் சொல்றேன், நீ கேட்கிற விதத்துல கேட்டா நான் சொல்ற விதத்துல சொல்லுவேன். என்ன நான் அப்படி கேட்கணும்? நீ கை கூப்பி மண்டியிட்டு கேட்கணும், நான் ஆச்சாரிய ஸ்தானத்துல இருந்து பதில் சொல்லணும். சிஷ்யன்னா அப்படி இருக்கணும்னு பெருமாள் இப்படி கைப்பொத்தி நின்னாராம். ராமானுஜர் சின்முத்திரையோட பதில் சொன்னாராம். அப்படின்னா ராமானுஜர் பெருமாளை வைஷ்ணவன் ஆக்கிட்டார். அதனால அவருக்கு வைஷ்ணவ நம்பின்னு பேர் இந்த க்ஷேத்திரத்துல.